ஹாய், எல்லோருக்கும் காலை வணக்கம். சண்டே ஸ்பெஷல் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், விடவே மாட்டீங்க. மூணு நாள் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டா கூட குழம்பு கெடவே கெடாது. கிரேவி நாலு அஞ்சு ஸ்பூனு தனியா போட்டுட்டேன். தனியா வந்து தீய விடக்கூடாது, பச்சையாகவும் எடுக்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கட்டாயம் சோம்பு போடுங்க. சோம்பு ஒரு ஸ்பூனு. நல்லா எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். மிளகு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. மிளகு கட்டாயம் போடுங்க. கிரேவிக்கு வந்து சிக்கன் கிரேவிக்கு மிளகு தான் அவ்வளோ நல்லது. லவங்கம் ஒரு அஞ்சு, பட்டை வந்து ஒரு பெரிய பட்டை, அதை தூள் பண்ணி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எல்லாம் அதிலே வறுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க ஓரளவுக்கு நல்லா. காஞ்ச மிளகா மூணு போட்டுட்டேன். நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றோம். நீங்கள் காரம் அதிகமாக வேணால் அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வச்சுக்கோங்க. அதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கிரேவி செய்யுங்க. அதனால் நம்ம வந்து கிரேவி செய்யக்குள்ளே எது செஞ்சாலும் எண்ணெய் ஊற்றி செய்யக்குள்ளே அடியில் உப்பு போட்டால் அடி பிடிக்காது. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி நீள நீளமாக சன்ன சன்னமாக கட் பண்ணி போட்டுட்டேன். நல்லா வதக்கிக்கணும். பூண்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு, பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு. எல்லாமே ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க சிக்கன் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நேற்று பிரியாணியே நாங்கள் நல்லெண்ணெயில் தான் இப்போல்லாம் செய்கிறோம், ரொம்ப நல்லாயிருக்கு. சின்ன வெங்காயம் ஒரு நூறு வெங்காயம் அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஒரு கிலோ சிக்கனு நல்லா ஸ்லோவாக வச்சு ஸ்டவ்வை அடி பிடிக்காத நல்லா வதக்கிக்கணும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. தக்காளி நாலு தக்காளி, கொத்தமல்லி தழை அதிலே போட்டு நான் நைஸாக அரைச்சிட்டு வந்தேன். தண்ணி ஊற்றாத தக்காளி அரைச்சிக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அரைச்சிக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளவா கிள்ளி போடுங்க. நீங்கள் எண்ணெயில் நம்ம வெங்காயம் வதக்குள்ளே போட்டுடணும், நான் மறந்துட்டேன். மஞ்சத்தூள் வந்து குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் நிறையா. நல்லா அப்படியே எண்ணெய் திரண்டு வரும் பாருங்க. எண்ணெய் திரண்டுருச்சு. அந்த எண்ணெய் திரண்டு வந்து பச்சை வாசனை போடின உடனே நம்ம கறியை நல்லா அலசி வச்சுருக்கேன். ஒரு கிலோ சிக்கனு பெருசு பெருசாக பீஸ் வெட்டிட்டாங்க. பெரிய பீஸாக வெட்ட நம்ம வாங்கிட்டு வந்து கடையில் நான் எப்பயுமே கட் பண்ணுவேன். நேற்றுங்க தம்பி தெரிஞ்ச கடையில் வாங்கிட்டு வருவான் பையன், பொடி பொடியாக கட் பண்ணி தருவாங்க. நேற்று என்னவோ இவ்வளோ இவ்வளோ பெருசு, எனக்கு பிடிக்கவே இல்லை. சிக்கன் வந்து அந்த கிரேவி வந்து சீக்கிரமாக இறங்காது.
பெப்பர் தூள் நான் பெப்பர் கொஞ்சம் தான் போட்டுக்கிட்டேன். மிளகு வறுக்கிறதுக்கு டேஸ்ட்டுக்கு மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவேன். ஒரு கிலோவுக்கு மிளகுத்தூள் நிறையா போடுங்க, மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கோங்க. நல்லா அப்படியே அந்த எண்ணெயிலேயே கறி கொஞ்ச நேரம் நல்லா வேகணும். எடுத்த உடனே கறியை போட்டு தண்ணி ஊற்றிடாதீங்க. நல்லா கிரேவிலேயே அந்த எண்ணெயிலேயே தண்ணி விட்டு அதே கறியே நல்லா வேகும். கொஞ்சம் நேரம் ஸ்டோவில் வச்சு நல்லா வேக வச்சுருங்க. திறந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே மிளகா தனியாலாம் வறுத்தோம் இல்லைங்களா, அதை மசாலா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கோங்க. மசாலு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்து அந்த கறி வதங்கிறதுலேயே போட்டு கொஞ்சம் நல்லா பிரட்டி விடணும். உடனே தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாத்தையும் அந்த மசால் போட்டு நல்லா அப்படி பிரட்டி விட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த நல்லெண்ணெய், இந்த இஞ்சி பூண்டு இதிலெல்லாம் வேகக்குள்ள பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு கொஞ்சம் வேகும். கிரேவி வந்துடுச்சு பாருங்கள். நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்ல. அந்த வாசனையே அப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்குது. அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்கள் இந்த மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள். நம்ம என்ன தான் மசாலா அரைச்சி வச்சு போட்டாலும் அப்போதைக்கு அதை வறுத்து செஞ்சு அரைச்சி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பர். அந்த கலரே வேறு மாதிரி இருக்கும். சிக்கன் கிரேவி வறுவலுக்கும் அப்படியே தான் இந்த மசாலா இப்படியே வறுத்து போட்டு நீங்கள் தேங்காய் ஊற்றாத அப்படியே நல்லா வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, நான் வந்து ரெண்டு கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நல்லா வேகணும். ஒரு கிலோ கிரேவி வேறு பண்ணுறோம். அதனால் அந்த சின்ன ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா ஏற்கனவே உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து நாலு ஸ்பூன் உப்பு போடணும் ஒரு கிலோவுக்கு. அந்த கிண்ணத்தில் ரெண்டு கிண்ணம், அதான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். நல்லா கிளறி, பாத்திரம் பத்தலை, நல்லா கிளறி மூடி வச்சுருவோம். பாத்திரம் பத்தலை, வேறு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். பாருங்க, அந்த கலரே வேறு மாதிரி இருக்கும் அந்த மசாலா அரைச்சி ஊற்றி செஞ்சோம்னா. நீங்கள் இதையே கிரேவி இல்லாத வறுகறி செஞ்சிங்கன்னா அப்படியே அந்த மசாலா போட்டு ஒரே டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே வெந்த உடனே பரட்டின மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா சூப்பர் வறுவல் ரெடி ஆகிடும். அடுத்த வீடியோ வறுவல் போடுறேன். இது வந்து கிரேவி செய்கிறதுனால சிக்கன் இது பிரியாணிக்கு கிரேவி பண்ணேன். ஒரே ஆவி நல்லா வெந்துச்சு பாருங்கள். அந்த கிரேவிலே நல்லா வேகணும், அப்போ தான் அந்த கறி டேஸ்ட் நல்லா மாவாட்டம் வந்துடுச்சு. நான் தேங்காய் தனியாக அரைச்சிட்டு வந்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். நீங்கள் அந்த மசா அந்த மிளகாத்தூள் இது மிளகாலாம் வறுக்கிறோம் இல்லைங்களா, தனியாலாம், அதுலேயே கூட கொஞ்சம் தேங்காயை வறுத்து அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் அதிகமாக வேணும் எனக்கு, அதனால் ஒரு தேங்காய் அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஒரு அரை மூடி தேங்காய், ரெண்டு வேளைக்கு கிரேவி. நல்லா கொதிக்கணும். அந்த வெள்ளை கலரெல்லாம் மாறி நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப திக்காக இருக்குது, கிரேவி பத்தாது. அதனால் கொஞ்சம் திரும்ப ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு வேளை கிரேவி வேணும். செம்ம வாசனைங்க, சூப்பர். வெந்துருச்சு, அவ்வளோதான். Chicken gravy ready. அப்படியே ஸ்லோவாக வச்சு அப்படியே மூடி வச்சுட்டு அந்த தேங்காய் கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. Gravy ready. Chicken gravy இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா அந்த தேங்காய் வந்து அந்த கலர் மாறணும். செம்ம சூப்பராக இருக்குது. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.